25 வரை முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பார்த்துக்குங்க. இன்றைக்கி 26. சோனா வந்து மதில், இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் உமை உமையாள். இந்த உமை உமையாள்ங்கிறது யாரை குறிக்குன்னா பார்வதி தேவி அம்மா இருக்கிறாங்கள பார்வதி, ஸோ அவங்கள குறிக்குது. ஓகே, பார்ப்போம். இப்போ வந்து உமைனா நம்ம ஆல்ரெடி முன்னாடி ஊமை தானே ஷார்ட்கட் வச்சோம். ஸோ அதையே சொல்கிறேன். இப்போ வந்து ஊமை, சரியா? ஊமை வந்து 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜோடியாக வந்து நகர்ப்புறத்துக்கு போகிறாங்க. நகருக்கு சிட்டி டவுன்லாம் போவோம்ல, ஸோ நகரத்துக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தா அந்த அரண்மனையிலேருந்து, அரண்மனைனாலே எப்படி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். வானத்துலலாம் நல்லா நிறையா வெடிலாம் போடுவாங்களா, அதனால வானத்தில் அப்படியே வெடிலாம் போட்டு அந்த சவுண்டு வந்து நல்லா கேட்குது. இங்கே பாருங்கள், இந்த அரண்மனையில் வந்து வானத்தில் வந்து நல்லா சவுண்டு கேட்குது அப்படின்னு அதை வந்து வியப்பாக வந்து சொல்லி பேசிட்டு வர்றாங்க 2 பேரும். இதுதான் அதாவது என்னென்னா, சோனா ஜோடி, ஜோடியாக போகிறாங்க. யார்? ஊமை, 2 பேர், ஊமை உமையாள், சரியா? உமையை வந்து ஊமைன்னு வச்சுக்கோங்க. 2 ஊமை ஜோடி போகிறாங்க. அப்போ வந்து அவங்க எங்கே போகிறாங்க? நகரத்துக்கு போகிறாங்க, நகர்ப்புறம் போகிறாங்க. நகரத்துக்கு போனாலும் இங்கே என்ன இருக்கும்? அரண்மனை இருக்கும். அரண்மனைனா அரண், ஏன்னா சோனாலே மதில், அரண்னாலே பாதுகாப்பு, அதில் தான் வரும் நமக்கு, இருந்தாலும் சொல்கிறேன். ஓகே, அப்போ அரண்மனையில் அங்கே வந்து வானத்தில் பார்த்தா இந்த சவுண்டு கேட்குது. வானாசுரன் அப்படின்னா வானம்னு வச்சுக்கிறீங்க, ஏன்னா ஒரு வார்த்தை வந்துட்டாலும் போதும். வானத்தில் வந்து சவுண்டுனா ஒலி, ஒலி வந்து கேட்குது அப்படின்னு வந்து அவங்க 2 பேரும் வியப்பாக சொல்லி பேசிட்டு வராங்க. அதான் வியப்பு சொல். அவ்வளோதான். ஓகே, அடுத்து ஞா. நமக்கு வந்து ஞானா நமக்கு வந்து என்னது? ஞாலம். ஞானா ஞானம். ஞானம் என்பதன் பொருள் என்னது? உலகம், சரியா? ஞானா ஞானம் வச்சுக்கிறோங்க. அதுக்கு வந்து என்ன பொருள்? உலகம். அப்போ வந்து உலகமே நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, உன்னை சுட்டாலும் சரி, கொடுமைப்படுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் எப்படி இருக்கணும்? பொறுத்து வாழணும். ஓகேவா? அதான் ஷார்ட்கட், ஒன்றும் இல்லை. இப்போ உலகத்தில் உள்ளவங்க நம்மளை சுட்டா, ஓகேவா, வார்த்தையாலேயோ எதையால ஒரு நெருப்பாலேயோ நம்மளை சுட்டாலும் நம்ம வந்து எப்படி இருக்கணும்? பொறுத்து தான் போகணும். அதான் பொறுத்து. அடுத்து தான். தானா வந்து நான்முகனா நமக்கு வந்து கடவுள் முகம் வந்தால் மட்டும்தான் முகம் வச்சு ஷார்ட்கட் வச்சுக்கிறோம். நான்முகன் கடவுள் வந்து நம்ம தனியாக பார்த்துக்குருவோம். அப்போ குபேரன். தானா தன்னோட, சரியா? இவன் யாருப்பா? தன்னோட பேரந்தேன், என் பேரன்னு சொல்லுவாங்கள்ல, குபேரனில் வந்து பேரன் வச்சுக்கோங்க, பேரன் பேத்தி சொல்லுவாங்கள்ல. தானா தன்னோட பேரனை குறிக்கும். அவ்வளோதான்.
அடுத்து தாவண்ணா. நமக்கு இப்போ பாருங்கள், தாவணனாலே வந்து அதத்தா இதத்தா ஏதாவது பொருளை கொடு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்போ தானாலே கொடு வந்துடும். அதே மாதிரி தருக கொடுக்கறது, தருகை எல்லாம் ஒரே மீனிங்லாம் தான் வரும். அதுக்கப்புறம் தாவுதல் தாண்டுதல், இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். தாண்டுதல்னா தாண்டி போகிறது, தாவுதல்னா ஒரு மரத்துலேருந்து ஒரு மரத்தில் தாவுற மாதிரி. ஓகேவா? தாவுதல் தாண்டுதல். ஓகேவா? அதே மாதிரி அழிவு கேடு, இதுவும் ரெண்டு, இதுவும் வந்து சேம் வேர்டு தான். ஓகேவா? இப்போ பார்ப்போம். இப்போ தானா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, தானா தாத்தா. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து காந்தி தாத்தா வர்றதுக்கு பார்த்துருக்குறோம். இங்கே வந்து காந்தி வரமாட்டார், வெறும் தாத்தா மட்டும் வச்சுக்கிருவோம். இப்போ வந்து அந்த சுதந்திர போராட்டம் அதை ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினைக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கொடியை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே தாண்டி தாண்டி விறுவிறுன்னு போயிட்டே இருக்கிறாரு. போகிறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நாட்டில் குற்றங்கள் வந்து குறையவே இல்லை, பகைனால், பகை இருக்குல்ல, பகைனால் கேடு வந்து நாடே வந்து நாசமாக போயிடுச்சு, நாடே வந்து அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு வந்து நல்லா வியாக்கணமாக பேசிட்டு போகிறாரு. சரியா? அந்த நேரம் பார்த்து அவர் கையில் இருந்த கொடி வந்து பறந்து போச்சு. ஓகேவா? அப்போ பறந்து போன அந்த கொடியை பிடிக்கணும்னா இவருக்கு வந்து உடம்புல வந்து வலிமை இருக்கும், வலிமை வந்து வேணும். ஆனால் அவர் வந்து வயசான தாத்தா தானே, அதனால் அவருக்கு வந்து உடம்புலாம் வலி. சரியா? அதனால் வந்து அவருக்கு வந்து வலிமை இல்லை. அவர் முகத்தை பார்க்கையில எப்படி இருக்குன்னா வருத்தமாக இருக்குது, அதாவது பாவமாக இருக்குன்னு சொல்லுவோம். இல்லைன்னா அந்த கொடி பறந்தனால வந்து இவரால் அதை போய் எடுக்க முடியலன்னு முகம் வந்து வருத்தமாயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிறோங்க. திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். தானா தாத்தா, தாத்தா வந்து ஒரு கொடியை பிடிச்சிட்டு தாண்டி தாண்டி போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டில் குற்றங்கள் குறையவில்லை, பகையினால் நாட்டுக்கு கேடு வந்து நாடு வந்து எப்படி போச்சு, நாசமாக போச்சு, அதனால் அழிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு வியாக்கணமாக பேசுகிறாரு. அந்த டைமில் தான் அவர் வச்சுருந்த அந்த கொடி வந்து பறந்து போயிடுச்சு. உடலில் வந்து அவருக்கு வந்து வலி, அதனால உடம்புல வலிமை இல்லை, தெம்பு இல்லை, அதனால அதை போய் வந்து அவர் எடுக்க முடியலை. அதனால் அவர் முகம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா வருத்தம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். தாத்தா வந்து என்ன வச்சுக்கிறாரு? கொடி வச்சுக்கிறாரு. அப்போ கொடி என்ன? கொடி. கொடியை பிடிச்சிட்டு அவர் எப்படி போகிறாரு? தாண்டி தாண்டி போகிறாரு. தாண்டுதல்னாலும் தாவுதுனாலும் சேம் மீனிங். ஓகேவா? தாண்டி தாண்டி போகிறாரு. அப்போ இவ என்ன சொல்கிறாரு?
நாட்டில் வந்து குற்றம் குறையவில்லை. அப்போ குற்றம் குறையவில்லை, நாடே வந்து நாட்டுக்கு கேடு வந்து அழிவை நோக்கி போகுது, நாசமாக போகுது அப்படின்னு எப்படி நல்லா வியாக்கணமாக, வியாழன்னா வியாக்கணமாக, சரியா? ஏன்னா வியப்புன்னு சொல்ல முடியாது, அதனால தான் வியாக்கணமாக பேசுகிறாரு. அந்த டைம் வந்து கொடி வந்து என்னாச்சு, பறந்து போயிடுச்சு. அதான் பறப்பு. கொடி வந்து பறந்து போயிடுச்சு. அதை போய் பிடிக்கிறதுக்கு வந்து அவருக்கு வந்து வலிமை இல்லை. ஏன் அப்படின்னா உடம்பு வலி, வயசாயிடுச்சு, சரியா? அதனால அவர் முகம் வந்து நான் முகத்தில் முகம் எடுத்துக்கிறேன், முகம் வந்து வருத்தம் ஆயிடுச்சு. ஓகேவா? இதில் பகையை விட்டுட்டேன். அதாவது என்ன சொன்னேன்னா, கொடியை பிடிச்சிட்டு தாண்டி தாண்டி போகிறாரு. அப்போ தானே அந்த டைலாக் பேசுவார், பகையினால் இந்த நாடு வந்து நாசமாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். அடுத்து தீ. தீனாலே நமக்கு என்ன தெரியும்? நெருப்பு தெரியும். நெருப்பில் வந்து நமக்கு வந்து இப்போ விளக்க பற்ற வச்சோம்னா நமக்கு என்ன வரும்? நெருப்பு வரும். அந்த நெருப்பு எரியும் போது என்ன கிடைக்கும்? சவுண்டாக கிடைக்கும், வெளிச்சம் தானே வரும். ஸோ ஒளி. அப்போ இது மூணு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. இதுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. மற்றதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து தீனாலே நெருப்பு, சரியா? இப்போ வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து கோபமே வராது, நல்லா அறிவாக இருப்பாங்க. அவங்க வந்து இனிமையாக தான் பேசுவாங்க எல்லார்ட்டையும், சரியா? அப்படி இருக்கிற ஒரு பர்சனுக்கு நீங்கள் நஞ்சு கொடுத்து தீமை செய்தால் நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னா நரகம். நரகம் இருக்குல்ல, சொர்க்க நரகம், அதில் நரகத்துக்கு தான் நீங்கள் போவீங்க. அந்த அபாய வழியில் மாட்டி நீங்கள் கண்டிப்பாக கொடுமையை அனுபவிக்க. இதுதான் கர்மா விதி. ஸோ அது மாதிரி வச்சுக்கிறோங்க, அவ்வளோதான், சரியா? இப்போ பாருங்கள், கனெக்ட் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, தீனா வந்து நெருப்பு, ஒளி, விளக்கு மூணு கனெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து சினம், ஓகேவா? சினம்னா கோவத்தை குறிக்குமா? அவங்ககிட்ட வந்து கோபம் இருக்காது, அறிவோடு இருப்பாங்க, இனிமையாக தான் எல்லார்ட்டையும் பழகுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு பர்சனுக்கு, ஒருத்தருக்கு நீங்கள் நஞ்சு கொடுத்து தீமை செய்தால், நஞ்சு கொடுத்து தீமை செய்தால் நீங்கள் வந்து நரகம், நரகங்கிற உபாய வழின்னா அபாய வழி, இந்த பக்கம் போகாதீங்க, அபாயம், எச்சரிக்கை சொல்லுவாங்கள்ல, ஸோ அதான். அப்போ நரகங்கிற அபாய வழிக்கு போய் கொடுமை அனுபவிப்பீங்க. இதுதான் ஷார்ட்கட், ஓகேவா? அறிவுனாலும் ஞானம்னாலும் ஒன்று தான். அதனால் அதுக்கு நான் வந்து தனித்தனியாக சொல்லலை.
சில பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நான் ஓரெழுத்து மறுமொழிக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன்ல, அதில் கமெண்டில் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. பேஜ் நம்பரும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். 80வது பேஜில் வரும். இது குரூப் 2ஓட கவர்மெண்ட் மெட்டீரியலு. வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. Thanks.